இறந்தவங்களுக்காக யாசின் கூட ஓதக்கூடாதா? குர்ஆனை எத்தி வைக்க கூடாதா? அது அவங்களுக்கு போய் சேராதா? இந்த மாதிரி நிறைய கொஸ்டின் நமக்குள்ள இருக்கு. இறந்தவங்களுக்காக என்னதான் செய்யறது அப்படின்னு நம்ம கேட்கக்கூடியவங்களாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இறப்பை எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்றதே நம்மள நிறைய மக்களுக்கு தெரியறதே இல்லை. இறப்பு வந்துச்சு அப்படின்னா யாராவது ஒருத்தவங்க ஜனாசா குளிப்பாட்டுவாங்க, யாராவது ஒருத்தவங்க ஜனாசா தொலை வைப்பாங்க, நம்ம கூட இருந்தா போதும் அப்படின்ற ஒரு மனநிலையில இருக்கும். ஏன்னா மனுஷன் எப்படி வாழ்றான் அப்படின்னா இறப்பு தன்னை வந்தே சேராது அப்படின்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கான் அப்படின்னு அல்லாஹ்வே சொல்லி காட்டுறான். இப்பவும் நம்ம இறப்பை பத்தி பேசுவோம் அப்படின்னா அது நடக்காத விஷயம் மாதிரியும் அது அபசகுனம் மாதிரியும் நம்ம கருதுவோம். இப்ப நான் இறந்து போயிட்டா இதை செஞ்சிருங்க அப்படின்னு சொன்னா இப்ப ஏன் இதை பேசுற, ஏன் அபசகுனமா பேசுற அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக இருக்கும். ஆனா இஸ்லாத்தை பொறுத்தவரை இறப்பு தான் தொடக்கம். எந்த ஒரு மனிதன் இறக்குறானோ அதற்கப்புறம் தான் அவனுடைய உண்மையான வாழ்க்கையை தொடங்க ஆரம்பிக்கும். அப்போ மரணத்தை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும் அப்படின்னு. சோ யாரு பிறந்தாலும் இந்த உலகத்துல மரணிக்காதவங்க கிடையவே கிடையாது. இன்னைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நூறு வருஷம், இருநூறு வருஷம், முந்நூறு வருஷம் வாழ்ந்தவங்க இருக்காங்களா? யாருமே கிடையாது. நிச்சயமா எல்லாருக்குமே மரணம் அப்படின்றது உண்டு. இப்போ நம்ம இறந்த வீடு இருக்கு அப்படின்னா அங்க என்னென்ன நடக்கும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கத்தம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கத்தம் முடிப்பாங்க. குர்ஆனை முழுக்க முழுக்க ஓதி அவங்களுக்கு எத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. யாசின் சூறாவை தொடர்ந்து கண்டினியூஸா ஓதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் அந்த இறந்த வீடுகள்ல நிறைய பித்தத்தான முறைகளை நம்ம பார்க்க முடியும். ஒப்பாரி வைக்கிறதாக இருக்கட்டும், அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப சர்வசாதாரணமா பேசுவாங்க. ஏன் அல்ப ஆயுசுல போயிட்டாரு இவர், ஏன் என்கிட்ட சொல்லாம போனாரு, ஏன் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் வாழ்ந்திருக்க கூடாதா, ரெண்டு வருஷம் வாழ்ந்திருக்க கூடாதா அப்படின்னு கேட்கக்கூடிய வார்த்தைகள். இன்னும் ஏன் அல்லாஹ் என்கிட்ட இருந்து புடுங்கிட்டா, எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க என்கிட்ட இருந்து தூக்கிக்கிட்டான், அதனால நான் அல்லாஹ் மேல கோபமா இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஷிர்கு வைக்கக்கூடிய அல்லாஹ்விற்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமா வரும். சோ இதுல இருந்துலாம் நம்ம மொத அவேர்னஸோட இருக்கும். இது மட்டும் இல்லாம இறந்த வீடு எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு கொஞ்ச நேரத்துக்கு தான் அது அமைதியா இருக்கும், எல்லாரும் துவா செய்வாங்க, அழுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமே வாங்க சாப்பாடு போடுறாங்க, எல்லாரும் சாப்பிட போலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பிஸி ஆயிருவாங்க. ஈவன் அவங்களுடைய சொந்த மக்களை, பிள்ளைகளா இருக்கட்டும், கூட வாழ்ந்த மனைவியோ கணவனோ யாராக இருந்தாலும் சரி சாப்பாடு போடலாம், எல்லாரையும் மக்களை கவனிக்கணும், எல்லாருக்கும் சாப்பாடு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த ஒரு பத்து நிமிஷத்துலயே, பத்து இருபது நிமிஷத்துலயே, ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்திலேயே இறந்தவங்களை பத்தி முழுசா மறந்துட்டு மத்த ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபட ஆரம்பிச்சிருவாங்க. இவ்வளவுதான் மனிதனுடைய நிலை. ஆனா அல்லாஹ் இப்படி சொல்லி தரல. ஒரு டெத்தை எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்றத நமக்கு கிளியரா சொல்லி தராங்க. எந்த ஒரு நபர் நமக்கு ரொம்ப க்ளோஸா இருக்காங்களோ அவங்க மரணிச்சாங்க அப்படின்னா அது நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அல்லாஹ் கூட நெருக்கமாகும். அது மரணத்துடைய செய்தியை நமக்கு நினைவுபடுத்தும். நம்ம மரணம் ஏற்பட்ட உடனே என்ன சொல்லுவோம்? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்னு சொல்லுவோம். நிச்சயமா நம்ம அல்லாஹ்வுக்குரியவங்க, அல்லாஹ் கிட்டே திரும்பி போக போறோம் அப்படின்னு சொல்லுவோம். சோ அப்போ ஒவ்வொரு மரணமும், அதுவும் நமக்கு ரொம்ப க்ளோஸா இருந்தவங்க மரணிச்சிட்டாங்க அப்படின்னா நம்மளும் அல்லாஹ் கிட்ட போகணும், நம்மளுக்கும் இந்த வாழ்க்கை ரொம்ப டெம்பரவரி ஆனதுதான், பெர்மனன்ட் ஆனது இல்லை அப்படின்றத நம்ம கிளியரா தெரிஞ்சுக்க அது உதவி செய்யும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், வலனபுலுவன்னகும் பிஷையின் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸிம் மினல் அம்வால் والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. சோ ஓரளவு அச்சத்தினாலும் பயத்தினாலும் உயிர்களை கொண்டும் செல்வத்தை கொண்டும் நான் உங்களுக்கு சோதிப்பேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ மரணம் அப்படின்றது ஒரு சோதனை. சோ அந்த சோதனையை நம்ம ஃபர்ஸ்ட் எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னா, ஒரு சோதனை ஏற்பட்டா அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வபஷ்ஷிரி ஸாபிரீன், அல்லாஹ் பொறுமையாளர்களோட இருக்கான், பொறுமையாளர்களை நேசிக்கிறான், பொறுமையா அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லி காட்டுறான். அப்போ நான் ஃபர்ஸ்ட் ஒரு இறப்பு செய்தி கேட்ட உடனே இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்றேன். யாரோ ஒரு இறப்பு கேட்டா அந்த அந்த வார்த்தையோட நம்ம முடிச்சிருவோம், உங்களுக்காக துவா செய்வோம். ஆனா நமக்கு க்ளோஸா இருக்கவங்க கேட்ட உடனே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி வரும், உள்ளமெல்லாம் அப்படி நடுங்க ஆரம்பிக்கும். இவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்களா, திரும்பி அவங்கள பார்க்கவே மாட்டோமா அப்படின்ற ஒரு மனநிலை உண்டாகும். அப்ப அவங்க செய்ய வேண்டிய முதல் வேலை சபுர், சாபிரின், சபுரோட இருப்பாங்க. எப்படி சபுரோட இருப்பாங்க? அவங்க இப்போ அல்லாஹ் கிட்ட போயிருக்காங்க, நானும் அல்லாஹ் கிட்ட போக போறேன், அப்போ நாங்க நிச்சயமா மீட் பண்ணுவோம், இப்போ அல்லாஹ் அவங்கள என்கிட்ட இருந்து கூப்பிட்டுக்கிட்டான் அப்படின்ற ஒரு அமைதியான நிலையே ஏற்படும். அந்த பொறுமை நமக்குள்ள வரணும். நமக்குள்ள அந்த பொறுமை வருமா? யோசிச்சு பாருங்க. நமக்கு க்ளோஸ்டான ஒரு பர்சன் நம்மளை விட்டு போயிட்டா நம்மளோட நிலை எப்படி இருக்கும்? இப்ப யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா அதை யோசிக்கிறதே கஷ்டமானதாக இருக்கும். அப்புறம் அதை ஃபேஸ் பண்ணும்போது நம்ம என்ன செய்யணும்? நிச்சயமா பொறுமையோட இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைக்கும் அப்படின்னு சொல்லலாம். யாருமே நிரந்தரமா இருக்க போறது இல்ல. சோ மரண செய்தி நமக்கு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடாது. மரண செய்தி ஏற்படும் போது நம்ம பொறுமையோட இருக்கணும். அப்ப நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை தான் அல்லாஹ்வுக்குரியவங்க, அல்லாஹ் கிட்ட திரும்பி போக போறோம் அப்படின்னு. அப்படி நம்ம சொல்லும் போது அல்லாஹ்வுக்கான கனெக்ஷன் நமக்கு உண்டாகும். இப்போ அல்லாஹ் நமக்கு விருப்பமானவங்களை அல்லாஹ் கூப்பிட்டுக்கிட்டான் அப்படின்னா நம்ம அல்லாஹ்வின் பக்கம் திரும்பணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான். இந்த சோதனைகள் எதுக்காக? ஒரு விளைச்சல்ல சோதனை ஏற்படுத்துறானா, செல்வத்துல லாஸ் ஆகுதா, எதுக்காக? நான் அல்லாஹ்வின் பக்கம் திரும்புறதுக்காக. ஒரு மரணம் வருதா, நம்ம அல்லாஹ்வின் பக்கம் திரும்புறதுக்காக. நமக்கு பயம் ஏற்படுதா, நம்ம அல்லாஹ்வின் பக்கம் திரும்புறதற்காக அப்படின்னு அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்லி காட்டுறான். சோ அப்ப அந்த மரண செய்தி வரும்போது நம்ம சபுரோட பொறுமையா அதை அக்செப்ட் பண்ணணும், அதை ஏற்றுக்கொள்ளணும். என்னால ஏத்துக்கவே முடியல, எப்படி இவங்க என்னை விட்டு போனாங்க அப்படின்னு பயங்கரமா ஒப்பாரி வச்சு அதை அப்படியே கண்டினியூஸா வாய் வார்த்தைகள் மூலமா வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடாது. அல்லாஹ் அவங்களை கூப்பிட்டுக்கிட்டா அடுத்து நம்மளும் அந்த லைன்ல நிக்கிறோம் அப்படின்ற அக்செப்டன்ஸ் நமக்கு வரணும். ஏன்னா மரணத்தை பொறுத்தவரை நம்ம எப்பவுமே ரெடியா இருக்கணும். ஒரு பிலாசபர், அவர் யார் அப்படின்னு மென்ஷன் பண்ண விரும்பல, அவர் சொல்லி காட்டுறாரு. அவர் முஸ்லீம் கிடையாது, ஒரு நான் முஸ்லீம், ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சன். அவர் சொல்றாரு, ஒவ்வொரு நாளும் நீ காலையில கண்ணாடியை பார்க்கும்போது இதுதான் உன்னுடைய வாழ்க்கையோட கடைசி நாள் அப்படின்னு நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் நீ சக்சஸ்ஃபுல் ஆக முடியும் அப்படின்னு. அப்போ ஒரு முஸ்லீமா மரணத்தை எப்பவுமே நம்ம கண்ணு முன்னாடி இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நம்மளுடைய மலக்குல் மௌத், நம்மளுடைய உயிரை எடுக்கக்கூடிய மலக்குல் மௌத் நமக்கு பின்னாடி இருப்பாங்க. அவங்க ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் கிட்ட போய் கேட்டு வருவாங்க, யா அல்லாஹ் இவங்களோட உயிரை நான் எடுத்துட்டுமா? இப்ப இப்ப கேட்பாங்க, யா அல்லாஹ் நஷ்மிராவோட உயிரை எடுத்துருவா அப்படின்னு. அப்ப அல்லாஹ் சொல்லுவான், பொறுமையா இருங்க, மறுநாள் மறுநாள் ஒவ்வொரு நாளும் கேட்டுட்டே இருப்பாங்க. எதற்காக? அந்த மரணம் இன்னைக்கு இருக்குமா இல்லையா அப்படின்றது அந்த மலக்குகளுக்கு தெரியாது. அல்லாஹ் கட்டளையிடுவான். இந்த மாதிரி ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கான். அப்போ நம்ம எந்த அளவு அதை நினைவு கூறணும்? அப்படி நம்ம மரணத்தை நினைவு கூறணும் அப்படின்னா அதற்கான பயம் நம்ம கிட்ட இருந்து போகும். ஏன்னா நம்ம இறக்குறது தான் நமக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பயம். நம்ம இறந்துட்டா என்ன ஆகும், நம்ம இறந்து போயிட்டா நம்மளை யார் பார்த்துப்பா, நம்ம குடும்பத்தை யார் பார்த்துப்பா, நம்ம இறந்து போயிட்டா எப்படி இதெல்லாம் சரி பண்ண கொண்டு வர முடியும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் நமக்குள்ள நிறைய இருக்கும். அதற்கான பயம் அதிகமாகும். அப்போ மரணத்தை நம்ம ஃபேஸ் பண்ண போறோம் அப்படின்னு தெரிஞ்சா அதுக்காக ப்ரிப்பேர் ஆக ஆரம்பிக்கும். இதுதான் என்னுடைய வாழ்க்கையுடைய கடைசி நாள் அப்படின்னா என்னோட தொழுகை எவ்வளவு சிறந்ததாக இருக்கும், என்னுடைய சதக்கா எந்த அளவு அதிகமானதாக இருக்கும், அல்லாஹ்வுடைய கனெக்ஷன் எப்படி இருக்கும். சோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளையும் மரணத்தை எதிர்பார்த்தவங்களாக இருக்கும். அப்போ நம்ம கூட இருக்கிறவங்க, நமக்கு ஆஹ் விருப்பமானவங்க, ரொம்ப க்ளோஸ்டானவங்க மரணத்தை நம்ம ஈஸியா ஏற்றுக்கொள்ள முடியும் இன்ஷா அல்லாஹ். ஸோ ஃபர்ஸ்ட் ஏற்றுக்கொள்ளணும். அதற்கப்புறம் அவங்களுக்காக அதிக அதிகமா துவா செய்யணும். ஸோ யாசின் ஓதணுமா, கத்தம் முடிக்கணுமா, குரானை முடிக்கணுமா, ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு துவா செய்யணும். யா அல்லாஹ், அவங்களோட கபர் வாழ்க்கையை நீ சிறப்பானதாக்கி தருவாயாக, அவங்களோட வேதனை எல்லாத்தையும் நீக்கி தருவாயாக. ஏன்னா அந்த உயிர் அங்கேயே தான் சுத்திட்டே இருக்கும் மரண வீடுல. அப்ப அந்த உயிருக்காக அதிக அதிகமா துவா செய்யணும். அது நல்லவர்களுடைய உயிர்களை ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், அந்த உயிருக்கு எந்த ஒரு வேதனையும் இல்லாம ஆக்குவாயாக. சோ மரணத்தை எளிமையாக்குவாயாக, கபரை எளிமையாக்குவாயாக அப்படின்னு கண்டினியூஸா துவா செஞ்சுட்டே இருக்கணும். ஏன்னா அந்த நேரத்துல அங்க சுத்தி எல்லாரும் மலக்குகள் இருக்காங்க. அந்த மலக்குகள் நமக்காக துவா செய்வாங்க. அப்ப நம்ம எந்த அளவு துவா செய்யணும்? நம்ம என்ன துவா செஞ்சாலும் அதை ஏற்றுக்கொள்வாங்க. அதை ஏற்றுக்கொண்டு அந்த ஒரு உயிருக்காக அல்லாஹ் வேதனை எல்லாத்தையும் நீக்கி தருவான். சோ அந்த நேரத்துல அதிக அதிகமா துவா செய்யணும். சோ குரான் படிக்கிறேன், யாசின் படிக்கிறேன் அப்படின்னு டைமை வந்து அந்த நேரத்துல வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா இறந்தவங்களுக்கு நம்மளால குரானை படிச்சு எத்தி வைக்க முடியாது. கிளியரா புரிஞ்சு, நம்ம குரானை படிச்சு நமக்கு தான் நன்மை தவிர அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியாது. ஏன்னா எந்த ஒரு ஆத்மாவும் எந்த ஒரு ஆத்மாவுக்கும் உதவி செய்ய முடியாது மரணம் ஏற்பட்டதுக்கு அப்புறமா. அப்ப நம்ம குரானை படிச்சு அவங்களுக்கு எத்தி வைக்கிறோம் கிடையாது. ஆனா அவங்களுக்காக என்ன செய்யலாம்? நம்ம கேட்கக்கூடிய துவாவை அவங்க கேட்கறது போலவே அல்லாஹ் ஆக்கி தருவான். நம்ம செய்யக்கூடிய தர்மத்தை அவங்களுக்காக அவங்களுடைய பேரை சொல்லி நம்ம தர்மம் செய்யறோமா, சதக்கா செய்யறோமா, அதை அவங்க செஞ்சதாகவே அல்லாஹ் ஏற்றுக்கொள்றான். அப்போ நம்ம சதக்கத்துல் ஜாரியாவாக அவங்களுடைய பேர்ல நிறைய நன்மைகள் செய்யணும். சோ இப்போ ஒரு மனிதன் இறக்குறாங்க அப்படின்னா, அதுவும் நம்மளோட க்ளோஸ் பர்சன் இறக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாத்தையும் தர்மமா கொடுத்துருணும். அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அது எல்லாத்தையும் தர்மமாக கொடுக்கணும். அவங்க கிட்ட எவ்வளவு செல்வம் இருக்கோ அதுல நிறைய பெரும் பகுதியை தர்மமாக கொடுக்கணும். சதக்கத்துல் ஜாரியாவாக கொடுங்க. அந்த நன்மை அவங்களுக்கு போய் சேர்ந்துகிட்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அவங்களுடைய நியத் ஏதாவது இருக்கா? அவங்க ஏதாவது வசியத் செஞ்சுட்டு போயிருக்காங்களா? அப்போ அந்த வசியத்தை நிறைவேற்ற வேண்டியது கடமை. அவங்களுக்கு ஏதாவது கடன் இருக்கா? அதை நிறைவேற்ற வேண்டியது கடமை. மத்தபடி வேற எதுவுமே அவங்கள போய் சேராது.
ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, நீங்க இறந்த பின்னாடி மூணே மூணு விஷயம் தான் உங்க கூட வரும். மூணு விஷயம் மட்டும்தான் உங்க கூட சேர்ந்து வரும். என்ன அப்படின்னா சாலிஹான பிள்ளை. சோ சாலிஹான பிள்ளை எதுக்காக? அந்த சாலிஹான பிள்ளை கேட்கக்கூடிய துவா, அந்த துவா நீங்க கேட்கறது மாதிரியே உங்களுக்கு வந்து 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 சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது விஷயம், நீங்க செய்யக்கூடிய தர்மம், சதகத்துல் ஜாரியா, நிலையாக செய்யக்கூடிய தர்மம். ஒரு கிணறு வெட்டி கொடுக்குறதோ, ஒரு மரம் நடுறதோ, இல்ல ஒரு குழந்தைய படிக்க வைக்கிறதோ, ஏதாவது ஒரு விஷயம் கண்டினியூஸா அதனால மக்களுக்கு நன்மை வந்துட்டே இருக்கா, அந்த நன்மை உங்களை வந்து சேரும். மூணாவது விஷயம், பயனுள்ள கல்வி. நீங்க கத்துக்கிட்ட கல்வி, நீங்க மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்குற கல்வி, இது உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வேற ஏதாவது இறந்ததுக்கு பின்னாடி அவங்களோட குர்ஆன் உங்களுக்கு வந்து சேரும், இவங்களோட செயல் வந்து உங்களுக்கு சேரும் அப்படின்னு சொல்றாங்களா? இல்ல. ஆனா தர்மம் அவங்கள போய் சேரும். அதனால அதிகமா தர்மம் கொடுப்பாங்க. துவா அவங்கள போய் சேரும். சோ அதிகமா அவங்களுக்காக துவா செய்யலாம். சோ அவங்களுக்காக நம்ம யாரையாவது மன்னிக்கிறது. இப்போ அவங்க மேல நம்ம கோபம் இருந்தா ஃபர்ஸ்ட் அவங்கள மன்னிக்கணும். ரெண்டாவது, அவங்க யார் மேலயாவது கோபப்பட்டிருந்தாங்க அப்படின்னா, இல்ல அவங்க யாருக்கிட்டயாவது சண்டை போட்டிருந்தாங்க அப்படின்னா, அவங்க கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்டு இவங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். அவங்க மன்னிச்சாங்க அப்படின்னா தான் அல்லாஹ் மன்னிப்பான். சோ இதை நம்ம செய்யும் போது நிச்சயமா அது அவங்களுக்கு போய் சேரும். மறுமையில அல்லாஹ்வுடைய கணக்கு முடிஞ்சிட்டாலும் மனிதர்களோட கணக்கு முடியாது. மறுமையில அவங்க வந்துதான் தீர்ப்பாங்க. சோ அப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, யாராவது அவங்களுக்கு கூட சண்டை போட்டிருக்காங்களா, யாராவது அவங்கள வந்து திட்டிருக்காங்களா, யாராவது கஷ்டப்பட்டிருக்காங்களா, அவங்க கிட்ட போயிட்டு அவங்கள மன்னிச்சிருங்க, அவங்களுக்காக நீங்க துவா செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்லி கேட்கலாம். இது அவங்களுக்கு போய் சேரக்கூடிய மிகப்பெரிய நலவாக இருக்கும். இதுதான் நம்ம அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய செயல். சோ குர்ஆனை பத்து தடவை நூறு தடவை முழுசா ஓதி அவங்களுக்கு எத்தி வைக்க முடியாது. அட்லீஸ்ட் ஒரு மனிதர்கிட்ட போயிட்டு அவங்கள மன்னிச்சிருங்க அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை அவங்களுக்கு சிறந்ததாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். சோ இதெல்லாம் தான் இறந்தவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய விஷயம். இப்போ இறந்ததுக்கு அப்புறம் நமக்கு நெருக்கமானவங்களுக்கு நம்ம தான் ஜனாசா தொலை வைக்கணும். ஜனாசா எப்படி தொழணும்னு தெரியுமா? இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் கேட்கக்கூடிய பொதுவான கேள்வி, ஜனாசா எப்படி தொழணும்னு தெரியுமா? ஜனாசால ருக்கு சஜிதா இருக்கா? நம்மள பெரும்பாலான மக்களுக்கு தெரியாது. அதுவும் இன்னைக்கு இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு யாருக்குமே தெரியாது. ஏன்னா நமக்கு தான் மரணம் வராது அப்படின்ற மாதிரிலாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். சோ ஜனாசா எப்படி தொழுகிறது அப்படின்றத ஃபர்ஸ்ட் கத்துக்கணும். ஃபர்ஸ்ட் அல்லாஹு அக்பர் அப்படின்னு தக்பீர் கட்டி நம்ம வந்து சூரா ஃபாத்திஹாவும் அதற்குரிய துணை சூறாவும் நம்ம ஓதுவோம். அதுக்கப்புறம் திரும்பி அல்லாஹு அக்பர் அப்படின்னு தக்பீர் கட்டிட்டு நம்ம சலவாத்தை ஓதுவோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத் அப்படின்னு சொல்லணும். மூணாவது தக்பீர் கட்டும்போது அல்லாஹு அக்பர் அப்படின்னு தக்பீர் கட்டும்போது அவங்களுக்காக அதிக அதிகமா துவா செய்யணும். கண்ணீர் விட்டு அவங்களோட பாவத்தை மன்னிக்க சொல்லி அல்லாஹ் கிட்ட துவா செய்யணும். அவங்களோட கபர் வாழ்க்கைக்காக, மறுமை வாழ்க்கைக்காக, மறுமை நாள் கியாமத்து நாளின் சோதனைக்காக, எல்லாத்திற்காகவும் அதிக அதிகமா துவா செய்யணும். திரும்பி அல்லாஹ் அக்பர் அப்படின்னு தக்பீர் கட்டினதுக்கு அப்புறமா நம்ம சலவாத்தை கொடுக்கணும். Right side, left side. So இதுல ருக்கு இல்ல, சஜ்தா இல்ல, உட்காரக்கூடாது, என்னபடியே நம்ம ஜனாசா தொழுகை நிறைவேற்றணும். இது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? சோ ஃபர்ஸ்ட் ஜனாசா எப்படி தொலை வைக்கணும் அப்படின்றது ஒவ்வொரு மனிதனும் கத்துக்கணும். ஒவ்வொரு மனிதனும், ஆணும் பெண்ணும் எல்லாரும் கத்துக்கணும். சோ உங்களோட குழந்தைங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஜனாசா தொழுகிறத கத்துக்கணும். ஜனாசா குளிப்பு, இந்த குசுல் கடமையான குளிப்பு யாருக்குமே தெரியறதே இல்லை. யாராவது ஒருத்தவங்க வருவாங்க, ஆலிம் வருவாங்க, உலமா வருவாங்க, அவங்க கழுவி விடுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த நிலை நமக்குள்ள இருக்கக்கூடாது. நம்மளோட பெற்றோருக்கு நம்ம தான் செய்யணும். நம்ம நமக்கு நம்மளோட பிள்ளைங்களும் நம்மளோட பெற்றோர்களா யாராக இருந்தாலும் அவங்க தான் செய்யணும். சோ இந்த கடமையான குளிப்பை, இந்த ஜனாசாவுடைய குளிப்பு கடமையை எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம கத்துப்போம் இன்ஷா அல்லாஹ். அது ஒரு பெரிய லாங்கான விஷயம். அதற்காக நிறைய வீடியோஸ் இருக்கு இன்ஷா அல்லாஹ். அதை பத்தியும் நம்ம பேசணும். அதை உட்கார்ந்து நம்ம படிப்போம், அதை தெரிஞ்சுப்போம். ஏன்னா நமக்கும் மரணம் வந்துடும், நம்ம சுத்தி இருக்கக்கூடிய எல்லாருக்கும் மரணம் வரும். அப்ப நம்ம அந்த கடமை குளிப்பை செய்யக்கூடியவங்களாக இருக்கும், அந்த தொழுகையை நிறைவேற்றக்கூடியவங்களாக இருக்கும், அவங்களுக்காக துவா செய்யக்கூடியவங்களாக, இறந்த வீடை நன்மைக்கான வீடா நலவுக்கான வீடா மாத்தணும். அதுல கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அப்படியே கூட்டமா சேர்ந்து புறம் பேசுறது, கேலி கிண்டல் சிரிப்பு அதெல்லாம் இல்லாம அதுல மத்தவங்களுக்கு சாப்பாடு எல்லாத்தையும் கொடுத்து அதுல பரிமாறி நன்மை சந்தோஷமா இருக்கிற மாதிரி இல்லாம அந்த நேரத்துல மலக்குகள் அதிகமா இருக்காங்க. அந்த இடத்துல அமைதியா எல்லாரையும் துவா செய்ய சொல்லும்படி கேட்டுட்டு அமைதியா அவங்களுக்காக துவா எப்படி செய்யணும் அப்படின்றவங்க சொல்லி கொடுத்து, ஜனாசா தொழுகையை சொல்லி கொடுத்து, குளிப்பை சொல்லி கொடுத்து, அந்த நேரத்துல மலக்குகள் கிட்ட அந்த மலக்குகள் பக்கத்துல இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சு அவங்களுக்காக துவா செய்யக்கூடியவங்களாக நம்ம இருப்போம் இன்ஷா அல்லாஹ். சோ நம்ம க்ளோஸா இருக்கவங்களுடைய மரணத்தை நமக்கு அல்லாஹ் இலகுவாக்கி தரணும். நம்மளுடைய மரணத்தை அதை விட இலகுவானதாக்கி நமக்கு தரணும் இன்ஷா அல்லாஹ். அதற்காகவும் அதிகமாக துவா செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.